பாப்பிரெட்டிப்பட்டி அருகே பள்ளிப்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை திமுக மாவட்ட செயலாளர் பழனியப்பன் தொடங்கி வைத்தார். பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி பி.பள்ளிப்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தர்மபுரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் பழனியப்பன் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். முகாமில் பி.பள்ளிப்பட்டி மற்றும் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திரண்டு வந்து இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் ஓய்வூதிய தொகை, புதிய குடும்ப அட்டை, பட்டா மாறுதல், இலவச வீடு, மகளிர் உரிமை தொகை மற்றும் பல்வேறு நலத்திட்டங்கள் வேண்டி மனுக்கள் அளித்தனர். 500க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. இம்மனுக்கள் மீது பரிசீலனை செய்து 15 நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் கூறினர். நிகழ்ச்சியில் அனைத்து அரசு துறை உயர் அதிகாரிகள், அலுவலர்கள், திமுக ஒன்றிய செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோகிலா சந்தோஷ்.
தர்மபுரி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் D.ராஜீவ்காந்தி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
அந்தாண்ட போங்கம்மா, அந்தாண்ட ஒரு ரெண்டு பேர் போங்கம்மா, அந்தாண்ட அவங்க கிட்ட போம்மா, அந்த பக்கம் போங்க பார்க்கலாம்.
இல்லைன்னா சாப்பிட்டேன், சாப்பிடுங்க. அதான் கொய்யாப்பழம் ஒரு நாலு கையில் எடுத்து வந்து அப்படியே அங்கங்க கொடுத்துட்டேன். பையில இருக்குது, ஆஃபீஸ் எடுத்து வரேன். அதான் பையில நிறைய வச்சுக்கிறேன், அதை எடுத்துக்கணும்.
பானு உஸ்மான் பாஷா.